Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த பேக்கை ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து ரொம்ப நாள் லாங் டைம் ஆயிடுச்சு ரீஸ்டாக்கிங் பண்றதுக்கு. Because supplier வந்துட்டு அவர்கிட்டயே வந்து ஸ்டாக் இல்ல அப்படி சொல்லிட்டனால ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல ஒரு சூப்பரான நீங்க ஹேண்ட்ல கையில புடிச்சிட்டு போற பேக் தான் இது. நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போடும்போதே 150 rupees plus shipping போட்டிருப்போம். இப்போ ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு 150 rupees free shipping. இந்த ஆஃபர் சண்டே வரைக்கும் மட்டும்தான், சாட்டர்டே சண்டே மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்கு. ஸோ டக்குன்னு உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just 150 rupees free shipping. So முன்ன இருந்த மாதிரியே தான் ஃப்ரண்ட்ல ஒரு ஜிப்பு, இங்க ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கும். நீங்க கையில அழகா பிடிச்சிட்டு போகலாம். உங்க மொபைல் போன், கர்ச்சீஃப் வெளியெல்லாம் போறீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளா எடுத்துட்டு போகலாம். ஸோ கலர்ஸ் இருக்கு. முன்னாடி காமிச்ச மாதிரி ஃபைவ் கலர்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா ஷோ பண்றோம். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just 150 rupees free shipping. இந்த ஆஃபர் சாட்டர்டே சண்டே மட்டும்தான். ஸோ அது கூடவே பாத்தீங்கன்னா புதுசா ரெண்டு கலெக்ஷன், ரெண்டு கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ரெண்டு கலருமே வந்து நம்ம கிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 150 rupees free shipping. இதுல வந்து டிஃப்ரெண்ட் என்ன இருக்கும்னா உங்களுக்கு பேக் சைடுமே ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இங்க ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கும். ஸோ அதை விட பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு இன்ச் பெரிய சைஸா இருக்கு. So 150 rupees free shipping. இந்த ஆஃபர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே சண்டே மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.